அன்பு சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சையில்லாம இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறையா இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்குது எஜுகேஷ்னல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும்

இங்க ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கார் சுகபோகத்துக்கு பகவானோட காரகனான ராகு பகவான் சேர்க்கை பெற்றிருக்கிறது விசேஷம் இதனால பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் திடீர் பணவரவு உங்களுக்கு இருக்கும் ஐந்தாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் இங்க உச்ச சுக்கரனோட சேர்க்கை பெறும் போது ராகு சுபத்துவம் அடைந்து சுப பலன்களை தான் பெரும்பாலும் கொடுப்பார் கடந்த கால கட்டங்களில் லாபஸ்தானாதிபதியான புதன் உங்களுக்கு நீச்சமாய் இருந்ததனால பெரிய அளவுல லாபங்கள்

கூடிய அமைப்பு கொடுக்கும் முழுமையாக இந்த காலகட்டத்தில் நீங்க கடனை அடைக்கலன்னா கூட ஒரு பெரும் பகுதியை அடைக்கிறதுக்கு சந்தர்ப்ப சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகும் பண வருமானம் நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் ஐந்தாம் இடத்து சுக்கரன் உச்சமடைந்த நிறைய அனுகூலங்களை கொடுப்பார் குலதெய்வ வழிபாட்டுல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல மனம் ஈடுபடும் குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாம இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு நிறைய ஆலய தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அதே மாதிரி ஆலய திருப்பணிகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் நீண்ட காலமா ஊட்டி போகணும் கொடைக்கானல் போகணும் இந்த மாதிரி நிறைய பிளான் வச்சிருப்பீங்க ஆனா அதுல தடங்கல்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும் போக முடியாத சூழலை கொடுத்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் திடீர்னு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு அதுலயும் குறிப்பா கணவன் மனைவியா சேர்ந்து குடும்பத்தாரோட சேர்ந்த இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நல்ல அறிவு கூர்மை புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் ஐந்தாம் இடத்துல சுக்கரன் நல்ல அறிவு கூர்மையை கொடுப்பார் கல்வி ஞானம் சிலருக்கு அதிகரிக்கும் இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல அவர் நீச்சமா இருந்ததுனால மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் இல்லாம இருந்திருக்கும் கல்வியில ஒரு டல்னஸ் மத தன்மையை கொடுத்திருக்கும் ஆனா இப்போ புதன் நீச்சபங்க பங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால மாணவர்களுக்கு கல்வியில ஆட்டோமேட்டிக்கா ஆர்வம் அதிகம் புதிய விஷயங்களை அதே மாதிரி மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அமைப்புகளை ஒரு சிலருக்கு கொடுக்கும் நீங்க என்ன படிக்கணும் நினைச்சீங்களோ அதை உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு கல்விக்குண்டான உதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும் குறிப்பா அறிவு சார்ந்து உங்க அறிவை மூலைய மூலதனமா வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் கலைத்துறையில ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும் அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த தொழில் ஏற்கனவே தந்தை வழியில வழி வழியா செய்யக்கூடிய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் சாஸ்திர நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு பெரியவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் முக்கியமான விஷயம் திருமண பாக்கியம் சாதகமாகும் ஏன்னா கலத்தர ஸ்தானாதிபதியும் சுக்கரனே தான் கலத்தர காரகனான சுகரன் காதல் ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தால நிச்சயமா திருமண பாக்கியம் நூறு சதவீதம் கைகூடி வரும் குறிப்பா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் நடக்கும் திருமண ஸ்தானாதிபதி காதல் ஸ்தானத்துல மறந்து காதல் திருமணம் சாதகமாகும் ஆகும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் தாம்பத்தியம் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா தூக்கம் இல்லாம தவிச்சுகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல தூக்கம் வரும் ஒரு சிலர் ஏற்கனவே காதலிச்சுட்டு இருக்கீங்க ஆனா உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம தவிச்சுட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி காதலுக்கு சம்மதம் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலர் நீங்க காதலிக்கிற விஷயத்த உங்க காதலிக்கிட்டையோ காதலன் கிட்டயோ கூட சொல்லாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல எடுத்து சொல்லி அவங்க கிட்டயும் சம்மதம் வாங்கி காதல்ல இணையக்கூடிய அமைப்பு கிடைக்கும் காதலிக்கிறவங்களுக்கு உங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் அதாவது காதல் திருமணம் நடத்துறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் வண்டி வாகன காரகன் சுக்கர பகவான் உச்சமடைஞ்ச காரணத்தினால வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வாகனங்கள் சாதகமாகும் நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும் ஆசைப்பட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே டூ வீலர் வச்சுட்டு இருக்கீங்கனாலும் புதுசா கார் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வேற வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா பூர்வீக சொத்துல இருந்த தடங்கல்கள் வில்லங்கம் எல்லாமே சரியாகும் பாகப் பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா மாறும் ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சமடைந்த காரணத்தினால பூர்வீகம் சார்ந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் எல்லாமே அகலும் அதே மாதிரி ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம் இங்க சுக்கரன் உச்சமடைந்த காரணத்தினால குழந்தைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் குழந்தைகளுக்காக ஒரு சிலர் புதிய விஷயங்களை நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் அகல் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நூறு சதவீதம் கிடைக்கும் நீண்ட காலமா இடம் வாங்கணும் பூமி மனை வாங்கணும் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க பட்ஜெட்க்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு இடம் அமையும் நல்ல வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நீண்ட காலமா வீடு கட்டுறதுல தடங்கல்கள் இருக்கு நிலுவையில இருக்கு கட்டுமான பணிகள் நிலுவையில இருக்கு பாதியில நின்றுட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கூட மீண்டும் அந்த வீடு கட்டுற பணிகளை எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதிய வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் இந்த சித்திரை மாதத்துல கிரக பிரவேசம் செய்வீங்க ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க அதே மாதிரி நீண்ட காலமா உங்க இடம் விக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் உங்க வீடு விற்கணும் இல்ல இடம் விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பட்ஜெட்ல கண்டிப்பா உங்க இடம் பூமி வீடு இதெல்லாம் அமைப்புகளையும் கொடுக்கும் ஏழாம் ஐந்தாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்யும் வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும் நிச்சயமா மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் புதிய பிரான்ச்சஸ் இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே வேலைக்கு போகிறவங்களுக்கும் கூட புதுசாக ஒரு பிஸ்னஸ் நம்ம சைட் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஊந்துதல் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் அதே மாதிரி ஐந்தாம் இடம் வலுத்திருக்கும் காரணத்தினால அங்காளி பங்காளி வகையில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சிலருக்கு நீங்கும் நீண்ட காலமாக அங்காளி பங்காளி வகையில் பேசாமல் இருக்கீங்கன்னா கூட திரும்பவும் பேசுறதுக்கு உண்டான அமைப்புகளை அவங்களோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கிடைக்கும் கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு யோக பலன்கள் கிடைக்கும் அனுகூலங்கள் இருக்கும் நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ அனுகூலங்கள் இருக்கும் அதே மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கும் புதிய வேலையாட்கள் அதுவும் திறமை வாய்ந்த உங்க பணிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி நல்ல ஒரு வேலையாட்கள் அமைவாங்க வேலையாட்கள்னால உங்க பிசினஸ்ல இன்னுமே கூடுதல் முன்னேற்றம்

மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் ஆனாலுமே இந்த உச்ச சுக்கிரனால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளும் ஏற்படத்தான் செய்யும் அது என்னென்னு பார்க்கும்போது விரையாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருக்கார் இன்னொன்று அஷ்டமாதிபதியோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அதனால ஒரு சிலருக்கு மன போராட்டங்கள் உண்டாகலாம் ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட உங்க மனசு எதையாவது கற்பனை பண்ணிக்கும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு எப்பயாவது சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது மற்றபடி பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த உச்ச சுக்கரன் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல வளர்ச்சியையும் செல்வ சேர்க்கையையும் லாபத்தையும் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை சுக்கரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும் தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா சுக்கரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும் என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க சுக்கர ஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க உங்களுக்கு கோவிலுக்கு போக அல்லது பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கரனால உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் ஃபாலோ போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்தில் இந்த வழிபாடு செய்யும் போது பண வரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்